பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிரமதோ மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகமுய்ய என்று இது அவருடைய அவதாரத்தை எல்லாம் நாம் கேட்டு கொண்டிருக்கின்றோம். அற்புத வேளை இது. மூன்றாவதாக அவர்கள் அனைவரும் முருகனை நோக்கி புறப்பட்டுள்ளனர். மக்கள் அனைவரும் சிங்கார வேலனுக்கு அரோகரா என்று சொல்லலாம். மனமே வானவெளியில் முற்பட்டு செல்லும் பெரிய அரக்கர்களின் கோட்டைகள் எதிரில் அழிந்து விழுமாறு விரைந்து செல்லும் நீண்டதும் கொடியதுமான கனை ஒற்றை செலுத்தி ஒழித்த வழி ஒளி வடிவமாகிய செந்நெல் பொருந்திய வயல் சூழ்ந்த சிக்கல் என்னும் பதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆணவத்தால் அங்கே ஏதோ நின்று கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாம் உங்களுடைய ஆணவத்தை இதே இடத்தில் நீங்கள் அழித்து விட வேண்டும். அதற்கான இடம்தான் இது. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை உணர்த்தும் இடம் இது. ஆணவம், கன்மம், மாயை என்ற உண்மையை உணர்த்தும் இடம் இது. உங்களுக்குள்ள தீய சக்திகளை அழிக்கும் இடம் இது. தீயனவெல்லாம் பறந்தோடும், தீயவர்கள் எல்லாம் நம்மிடம் நெருங்க விட மாட்டார்கள். அப்பேற்பட்ட சிக்கல் சிங்காரவேலுடைய சிறப்பு. அதோ நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் அந்த வேலின் முனைப்பகுதி குறுகியும் கூர்மையானதாகவும் அதனை தொடர்ந்து வரும் பகுதி அகலமாகவும் இருப்பதை பார்க்கிறோம் அல்லவா? அகல குத்தி கிழிக்கும் போது இங்கே இருள் விலகுகிறது. அகால குணம் ஒழிந்து மனிதர்கள் மெய்ஞானம் மூலம் மனிதன் இறைவனை வழிபட்டு தெய்வ நிலையை அடையலாம். சூரசம்ஹாரம் இந்த தருணத்தில் வேலன் இதோ இதோ அங்கே வர காத்திருக்கின்றார். அதோ அசுரன் சென்று கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆணவ பலத்தால் எதிரே சிங்கார வேலவரும் நின்று கொண்டிருப்பதை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, குமர குருபனுக்கு, பாம்பன் சுவாமிகளுக்கு, மயூரநாதனுக்கு, கார்த்திகை மைந்தனுக்கு, சஷ்டி பிரியருக்கு, சுப்பிரமணியனுக்கு, வள்ளிக்கு, தெய்வானைக்கு.
அறுபடை வீட்டுக்கு, சண்முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றத்திற்கு, ஆவினன்குடி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, இடும்பனுக்கு, வீரவாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரனுக்கு, வீர மகேசருக்கு, வீர புத்திரர்களுக்கு, வீர யாத்திரைகளுக்கு, வீர மார்த்தாண்டர்களுக்கு, வீராந்த தேவர்களுக்கு, வீர வீரர்களுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, வீர வீரருக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சரவணனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, திருமகள் மருகனுக்கு, அறுமுகனுக்கு, ஏகதேவனுக்கு, கௌரி நந்தனுக்கு, திரு திருக்கை வேலனுக்கு, சஷ்டிநாதனுக்கு, ஐவேலுக்கு, பாகவி கூர்வேலுக்கு, பயவேலுக்கு, பெருஞ்சக்தி வேலனுக்கு, எம்பிரான் திருவேலிக்கு, ஓம் ஐம் ரீம் வேலுக்கு, மகா கந்த சஷ்டிக்கு, மகா கந்த சஷ்டிக்கு, குருசாமிக்கு, முருக அடியார்களுக்கு, சஷ்டி யாத்திரைகளுக்கு, அழகப்பனுக்கு, பாலமுருகனுக்கு, பால சுப்பிரமணியனுக்கு, கந்தசாமிக்கு, குமரனுக்கு, குமரேசனுக்கு, மயூர கந்தனுக்கு, ராஜ சுப்பிரமணியனுக்கு, சக்தி பாலனுக்கு, சரவண பவனுக்கு, இது சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சரவண பவனுக்கு, சரவண பவனுக்கு, சரவண பவனுக்கு, சக்தி பாலனுக்கு, சேனாதிபதிக்கு, செந்தில் வேலனுக்கு, இன்னும் இன்னும் சிவகுமாரனுக்கு, சுப்பையாவுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, தண்டபாணிக்கு, ஞானவேலுக்கு, குகனுக்கு, குகாந்தனுக்கு, குருபரனுக்கு, குருநாதருக்கு, இந்திர முருகனுக்கு, மாணவன் மருகனுக்கு, மாணவன் முருகனுக்கு, கந்த குருவுக்கு, கதிர் காமனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, அரோகரா.
இதோ இன்னும் ஒரு சூரன் ஏதோ சென்று கொண்டிருக்கின்றார். அவருடைய ஆணவ மலத்தால் அதை அழிப்பதற்காக, அவனின் நெஞ்சத்தில் உள்ள ஆணவ மலத்தை அழிப்பதற்காக எதிரே நின்று கொண்டிருக்கிறார் நம் அழகான சிக்கல் சிங்கார வேலன். சசிநாதனுக்கு, சசிநாதனுக்கு இன்னும் கோஷமிடலாம் அதிகமாக. சசிநாதனுக்கு, வான விமுலை வேலனுக்கு, ஐவேலுக்கு, சைவேலுக்கு, பெருசக்தி வடிவேலுக்கு, எம்பிரான் திருவேலுக்கு, எம்பிரான் திருவேலுக்கு, வீர தீரர்களுக்கு, இடும்பனுக்கு, வீர மகேந்திரனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருப்பரம் குன்றத்திற்கு, ஆவினன் குடி முருகனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு. மக்களை, நம்மளிடமுள்ள தீய சக்திகள் நம்மை நெருங்க விடாது. அப்பெயர் பேர் பெற்றவர் சிக்கல் சிங்காரவேலர். உங்கள் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் குடிக்கொள்ளக்கூடாது அந்த தீய வினைகள் எல்லாம் இதோடு நீங்கள் தீர்த்து முருகனுக்கு அரோகரா என்று நீங்கள் உங்கள் வாயால் நீங்கள் கோஷமிட்டீர்கள். எனவே வீர செயலுக்காக இதோ அழகான வான வேடிக்கைகள் எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் கண்டு ரசிங்கள்.